Friends, welcome to our channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய பையன் கொஞ்ச நாளாகவே இந்த ஏரியல் பேக்கு அப்புறம் கம்ஃபர்ட்டு இந்த பையெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிவிட்டு அதை கழுவிட்டு தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி ஃப்ரீசரில் வச்சுருப்பான். எதுக்கு வைக்கிறான்னு பார்த்தா அவன் கிரிக்கெட் இந்த மாதிரி விளையாடிட்டு வரும்போது அப்படியே முதுகு பின்னாடி பேக்கை தூக்கி அப்படியே நல்லா ஐஸ் க்யூபாக இருக்கும் வச்சுக்கிட்டு தூங்கிடுவான். ஒரு மாதிரி எனக்குமே ஒரு தடவை கால் வலி இருக்கும்போது கால் வலி அந்த வலிக்கிற இடத்துல நம்ம அந்த பாக்கெட்டை தூக்கி வச்சுன்னு அந்த ஒரு ரத்தம் கட்டின மாதிரி வாக்கிங்லாம் போனால் ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த டயத்தில் தூக்கி வச்சும்போது கொஞ்சம் நமக்கும் வலியெல்லாம் குறைஞ்சி நல்லா இருந்தது. இந்த மாதிரி பாக்கெட் இருந்தால் நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இன்னொரு பாக்கெட்டில் இதே போல் வெயிட்டே இல்லாமல் இருந்துச்சு. சரி என்ன தான் பண்ணுறான்னு சொல்லிட்டு கட் பண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா காசுக்கு சேவிங் மாதிரி உண்டியல் மாதிரி சுருட்டி சுருட்டி உள்ளே போட்டு வச்சுருக்கான். இந்த மூடி அழகாக கழட்டிட்டு உள்ளே போட தான் முடியும், எடுக்க முடியாததுனால இவ்வளோ நாள் விட்டு வச்சுருக்கான். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து அவனோட பிறந்த நாள், அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பிறந்த நாள் யாருக்குனாலும் அது ஒரு உண்டியல் மாதிரி இருந்துச்சுன்னா அதை நல்லா அதை திறந்து எடுத்துட்டு செலவு பண்ணிடுவான். போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ஒரு தடவை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து போட்டு வச்சுருந்தான். ஆயிரம் ஆயிரம் ரூபாயா அப்படி ஒரு 5000 வர்றதுக்குள்ளேயும் அப்புறம் அவன் கூட விளையாடுற பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து செலவு பண்ணிட்டான். இந்த டயத்தில் தான் இந்த மாதிரி ஒரு ஐடியா யூஸ் பண்ணி உள்ள காசு ஃபுல்லாக அப்படியே சுருட்டி சுருட்டி சேர்த்து வச்சுருக்கான். இது இப்படி ஒரு உண்டியலை யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காசையும் தனித்தனியாக பிரித்து எண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 500 ரூவா தாள் தனியாக, 200, 100 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 10 ரூபா அப்படி எல்லா காசுமே கலர்ஃபுல்லாக இருந்தது. சரி எல்லாத்தையும் எண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி பார்க்கும்போது, தம்பி மம்மிக்கு ஒரு 2 கிராம் தங்கம் வாங்குகிற அளவுக்கு இருக்குது, கொடுப்பியா அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு இல்லாததாம்மா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டான். தங்க விலை வேறு கூடிக்கிட்டே போகுது, ஒரு 2 கிராமுக்கு மோதிரம் வாங்கிக்கிறேன் அப்படின்னா, வாங்கிக்கோ வாங்கிக்கோமா அப்படின்னு சொன்னான். இப்படி சொல்லிவிட்டு அப்புறம் டபுள் மடங்கு ஏதாவது கேட்க போகிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பரவாயில்ல ஃபுல்லாக அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு 2 கிராம் அளவுக்கு எடுக்கிற அளவுக்கு சேர்த்து வச்சுருக்கான். 16 வயசுல இந்த சின்ன வயசுல கொஞ்சமாக சேவிங்லாம் சேர்த்து வச்சது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.